Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாக வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். ஒரு வீட்டில் ரெண்டு வீட்டில் இல்லை, பொதுவாக பல வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பண பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, வீட்டில் ஒரு கடன் பிரச்சனை, இல்லை ஏதாவது ஒரு காரியத்துக்காக முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அந்த காரியம் கூட அவங்களுக்கு கை கூடாது, அதுலேயும் அவங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி பல விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கலாம், வீடியோவே பெருசாக போயிடும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு தீர்வு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம் நிலச்சி இருக்கணும். அப்படி லக்ஷ்மி கடாட்சம் நிலச்சி இருந்துச்சுன்னா இந்த பண பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, வேறு எந்த பிரச்சனையும் நமக்கு வீட்டில் இருக்கவே இருக்காதுங்க. இந்த லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் நிலச்சிருக்கணும்னா பெரிய பெரிய விஷயம், பெரிய பெரிய பூஜைகள் அப்படியெல்லாம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. வீட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நாம் கவனிச்சாலே, பெண்கள் அதுவும் முக்கியமாக கவனிச்சாலே போதுமானது. அப்பேற்பட்ட அந்த சின்ன சின்ன விஷயம் என்னன்றதை நாம் இந்த பதிவில் ரொம்ப தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்ல வந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்காமலே போயிடுவீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்குமே வரக்கூடிய ஒன்றுதான். வீட்டில் Mahalakshmi வாசம் செய்தால் பணம், புகழ், செல்வ செழிப்பு தானாகவே வந்து சேர்ந்துருங்க. அவ்வாறு Mahalakshmi தாயாரை நமது வீட்டிற்குள் வர வைப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களையும் அதனால் கிடைக்கும் பெரிய பலனையும் குறித்து இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்துடலாங்க. வீடு என்பது மங்களகரமும் மகிழ்ச்சியும் ஒன்றாய் சேர்ந்ததாய் இருக்க வேண்டும் இல்லைங்களா? அதற்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும், வீட்டின் வாசற்படியிலேயே மங்களகரமாக கண்டிப்பாக கோலம் போடணுங்க. வீட்டின் வாசற்பகுதியில் நல்ல வாசனை மலர்களை கண்டிப்பாக வைக்க வேண்டும். வீட்டிற்குள் நுழையும் போதே வருபவர்கள் காணும்படி கற்பக விநாயகரின் படத்தை ஒன்று வச்சா ரொம்ப நல்லதுங்க. அப்படி வைக்கும்போது வீட்டிற்குள் எந்த தீய சக்திகளும் நுழையாது. அடுத்ததாக வீட்டிற்கு உள்புறம் பார்ப்பது போல் Mahalakshmi யின் படம் வைக்க வேண்டும். ஆனால் பலர் என்ன பண்ணுறாங்கன்னா, Mahalakshmi யின் படத்தை வீட்டிற்கு வெளிப்புறம் பார்ப்பது போல் வைப்பார்கள். அப்படி கண்டிப்பாக செய்யக்கூடாது.
வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதிலும் பூஜை அறையையும் சமையல் அறையையும் மிகவும் தூய்மையாக வைத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். பூஜை அறையில் நல்ல நறுமணம் எப்போதும் வீசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் நம்ம பூஜை அறையில் ஊதுவத்தி, சாம்பிராணி இதெல்லாம் நம்ம போடணுங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு தீபம் போட்டு தெய்வத்தை வணங்குறது மிகவும் விசேஷமானதுங்க. வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மற்றும் கன்னி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து தான் நாம் வழி அனுப்பணுங்க. மங்கள பொருட்கள் வச்சும் கொடுக்கலாங்க தாராளமாக. அப்படி முடியலைன்னா குங்குமத்தையாவது கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். வீட்டிற்கு வரும் விருந்தினரை மகிழ்ச்சியோடு வரவேற்று அவர்களுக்கு சாப்பிட ஏதாவது நம்ம தரணுங்க. அப்படி இல்லையில் கண்டிப்பாக ஒரு டம்ளர் தண்ணீராவது தர வேண்டியது மிகவும் அவசியமாகும். வெள்ளிக்கிழமை பூஜை அறையில் நாணயத்தை Mahalakshmi யை நினைத்து பூஜை செய்து ஒரு தட்டில் குவியலாக வைத்திருந்தாலும் Mahalakshmi யின் கடாட்சம் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு கிடைக்குங்க. குபேரனுக்கு உணவு வகைகளில் ஊறுகாய் மிகவும் பிடித்த பொருள். அதனால் வீட்டில் எப்போதுமே ஊறுகாய் மற்றும் உப்பு கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் வீட்டில் குறைவின்றி எப்போதும் இருக்க வேண்டியது அவசியமாகும். இந்த மஞ்சள்லாம் தீரவே கூடாதுங்க. மஞ்சள் தீர தீர நீங்கள் வச்சிடணும், இருந்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப அவசியம். வெள்ளிக்கிழமையன்று Mahalakshmi யின் அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும் ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்வது Mahalakshmi யின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும். வீட்டில் உள்ள பூஜை அறையில் சாமி படங்களை வாரம் ஒரு முறை நன்றாக துடைத்து பொட்டு வைத்து வழிபடுவது மிக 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 சிறப்புங்க. பூஜை அறையில் காலை மாலை இருவேளையும் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். அவ்வாறு செய்யும்போது வீட்டின் முன்பக்க வாசலை திறந்து வைத்திருக்க வேண்டும். பின்பக்க வாசலை கட்டாயம் மூடிவிட வேண்டுங்க. ஏனெனில் முன்பக்க வாசல் வழியாக Mahalakshmi யும் பின்பக்க வாசல் வழியாக மூதேவியும் வருவதால் அவ்வாறு சொல்லப்படுகிறது. எனவே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்கு இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தினாலே போதுமானதுங்க. Mahalakshmi தாயார் வீட்டில் எப்போதும் வாசம் செய்வாள் என்பதில் கொஞ்சம் கூட நமக்கு ஐயமே வேண்டாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.